மகாபாரத போர் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் பாண்டவர்கள் தரப்பில் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. கௌரவர்கள் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இறந்திருக்க இறுதியில் சல்லியனை சேனாதிபதியாக கொண்டு கௌரவப்படை போரை தொடங்கியது. மாவீரர்கள் யாரும் இல்லாததால் பாண்டவர்களின் கை தொடக்கத்தில் இருந்தே மேலாகியது. காந்தாரி தன் ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டுமென எண்ணி தன் தவ பலத்தால் துரியோதனின் தேகத்தை வஜ்ரமாக மாற்றினார். உடல் வஜ்ரமாகிய ஆணவத்தில் துரியோதனன் போரில் பாண்டவர்களை வதைக்கச் சென்றான். அதே சமயத்தில் சல்லியன் தர்மனால் வதைக்கப்பட்டார். இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சி இருந்தவர்கள் துரியோதனும் அஸ்வத்தாமனும் மட்டுமே. துரியோதனின் உடல் வஜ்ரமாக மாறியதால் அவர் மீது ஏற்படுத்திய எந்த ஒரு தாக்குதலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. அர்ஜுனின் அம்புகளால் கூட துரியோதனை தடுக்க முடியவில்லை. இறுதியில் பீமனும் துரியோதனும் கதாயுத்தத்தில் ஈடுபட்டனர். பீமனின் யானை பலத்தால் கூட துரியோதனின் வஜ்ர தேகத்தை எதுவுமே செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட பீமனை துரியோதனை வதைக்க தொடங்கினான். அவனை திசை திருப்ப சகுனியின் மீது பாண்டவர்களின் பார்வை திரும்பியது. தான் எடுத்த சபதத்தின்படி சகாதேவன் சகுனியை வதைத்தான். சகுனியின் மறைவால் நிலை குலைந்த துரியோதனன் பீமனை வதைக்க மீண்டும் போர்க்களத்திற்கு சென்றான். உடல் முழுவதும் வஜ்ரமாகி இருந்தாலும் இடுப்பின் கீழ் பகுதி வஜ்ரமாக மாறவில்லை. அதற்கு காரணம் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைதான். பீமன் துரியோதனின் தொடையை பிளந்து வதைப்பேன் என்று எடுத்த சபதத்தால் யுத்த நெறியை மீறி துரியோதனின் தொடையை கதா யுத்தத்தால் தாக்கினான். இது சற்றும் எதிர்பாராத துரியோதனன் மண்ணில் வீழ்ந்தான். அவன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்ததோட தன் உயிரை பிரிவதை தன் கண்ணாலே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையை அனுபவித்தான் துரியோதனன். ஆனால் அவன் உயிர் உடலை விட்டு பிரியவில்லை. காரணம் துரியோதனின் மனதில் இருந்த அந்த மூன்று கேள்விகள் தான். துரியோதனால் பேச இயலாத சூழ்நிலையில் கூட தனது மூன்று விரல்களை மேல் நோக்கி உயர்த்தினான். துரியோதனின் உயிரை பிரிய விடாமல் வைத்திருந்த அந்த மூன்று கேள்விகளை கிருஷ்ணர் அறிந்தார். அப்படி கிருஷ்ணர்கிட்ட துரியோதனன் கேட்கணும்னு நினைத்த அந்த மூன்று கேள்விகள் என்னென்னு தெரியுமா? முதல் கேள்வி, போர் நடந்த சமயத்தில் நான் அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருந்தால் என்ன செய்திருப்பாய்? இரண்டாவது கேள்வி, துரோணாச்சாரியரின் மறைவுக்கு பிறகு அஸ்வத்தாமனை தான் சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய்? மூன்றாவது கேள்வி, விதுரரை போர் புரிய வைத்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய்? துரியோதனின் மனசஞ்சலத்தை அறிந்த கிருஷ்ணர் பகவான் துரியோதனின் குழப்பத்தை தீர்த்து வைக்க அவனது கேள்விகளுக்கு பதில் கூற ஆரம்பித்தார். துரியோதனன் அருகில் வந்த கிருஷ்ணன் அவனை கருணையுடன் பார்த்த அவனின் கைகளை பற்றி, துரியோதனா, உனது கேள்விக்கான பதில்கள் இதுதான் என கூறி பேசத் தொடங்கினார். ஒருவேளை நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் நான் நகுலனை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன். பாண்டவர்களின் ஒருவனான நகுலனை பற்றி நமக்கு அதிகமாக தெரிந்திருக்காது. நகுலன் அளவிற்கு குதிரை ஓட்ட யாராலும் முடியாது.
மழை பெய்யும் பொழுது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாக குதிரை ஓட்டும் திறமை பெற்றவன் நகுலன். ஒருவேளை துரியோதனா, நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் நகுலனை அஸ்தினாபுரத்தை நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை நான் தகர்ந்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் பதில் சொன்னார். துரியோதனின் இரண்டாவது கேள்விக்கு கிருஷ்ணர் பதில் அளித்தார். அஸ்வத்தாமனை ஒருவேளை நீ படை சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் தருமரை கோபப்பட வைத்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுறாரு. எதனால அப்படின்னா தருமரின் கோபம் எதிரே நிற்கும் எவ்வளோ பெரிய மாவீரனையும் எரித்து சாம்பலாக்கிவிடும் அப்படின்னு சொன்னார். மூன்றாவது கேள்விக்கான பதில், விதுரரை நீ போர் புரிய வைத்திருந்தால் நானே ஆயுதம் ஏந்தி போர் புரிய தொடங்கியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனன் கிருஷ்ணர் கூறிய பதில்களால் நிம்மதியுற்றான். தன் மன சஞ்சலங்கள் நீங்கிய மகிழ்ச்சியில் தன் உயிர் நீத்து சொர்க்கம் நோக்கி சென்றான். இந்த மாபெரும் குருசோத்திர யுத்த பூமியில் மடிந்த அனைவரும் சொர்க்கம் நோக்கி செல்வார்கள் என கிருஷ்ணர் பகவான் கூறிய வாக்கு துரியோதனின் மரணத்தின் நிரூபணமானது. ஆனால் பாண்டவர்களும் திரௌபதியும் என்ன ஆனார்கள் தெரியுமா? என்னதான் எதிரிகளாகவே இருந்தாலும் 100 கௌரவ சகோதரர்களையும் ஒரே தங்கையின் கணவனையும் இளம் பஞ்ச பாண்டவர்களையும் பிதாமகரையும் பீஷ்மரையும் குரு துரோணாச்சாரியரையும் மூத்த சகோதரர் கர்ணனையும் அனைத்திற்கும் மேலாக அன்பு புதல்வன் அபிமன்யும் என அனைவரையும் இழந்து வென்ற ராஜ்யத்தை ஆள்வதில் பாண்டவர்களுக்கு அப்படி என்ன மகிழ்ச்சி இருந்துவிடப் போகிறது? போரில் தன் அனைத்து மகன்களையும் இழந்த காந்தாரி அதற்கு காரணமாய் அமர்ந்த கிருஷ்ணருக்கு 36 ஆண்டுகளுக்கு பின் யாதவ இன அடியோடு அழியும் என சாபமிடுவாள். காந்தாரியின் சாபத்தை கண்ட அதிர்ச்சி அடைந்த பாண்டவர்களுக்கு தன் முடிவும் இந்த உலக நன்மைக்கும் அவசியம் என்பதை கிருஷ்ணர் உணர்த்தி அமைதிப்படுத்துவார். துவாரகையை விட்டு பிரிந்த பல ஆண்டுகள் ஆகிவிட்டதால் யுதிஷ்டிரனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு அஸ்தினாபுரத்தில் இருந்து விடைபெறுவார் ஸ்ரீ கிருஷ்ணர். யுதிஷ்டிரன் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்த பிறகு சரியா 35 வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரின் மகன்கள் சில ரிஷிகளிடம் குறும்பு செய்து விளையாடியதால் சாபத்தை பெற்றனர். கர்ப்பிணி பெண்ணை போல வேடமணிந்து கொண்ட சம்பா பிற யாதவர்களுடன் சேர்ந்து கொண்டு அங்கிருந்து சில ரிஷிகளிடம் சென்று தன் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என கூறும்படி கேட்டான். அதில் கோபமடைந்த ரிஷிகள் அவள் ஒரு இரும்பு துன்றை பெற்றெடுப்பாள் என்றும் அது அவர்களின் வம்சத்தை அழித்துவிடும் என்று சாபம் அளித்தனர். தீய சக்திகளும் பாவ நடவடிக்கைகளும் துவாரகையில் அதிகரித்து கொண்டே சென்றது. யாதவர்கள் இரண்டு பிரிவினைகளாக பிரிந்து மது அருந்திக் கொண்டு ஒருவருக்கொருவர் போதையில் அடித்து கொண்டு மாண்டனர். நிலைமையை கைமீறி போகின்றது என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு செய்தியை சொல்ல ஒரு ஆளை அனுப்பிவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் ஒரு மரத்தடியில் அமர்வார். அப்போது தூரத்தில் நின்ற ஒரு வேடன் மான் என்று நினைத்து கிருஷ்ணனின் பாதத்தில் அம்புவிட்டு கிருஷ்ணரை வதைத்தான். அத்துடன் கிருஷ்ணரும் தன் அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு உலகை விட்டு பிரிந்து சென்றார்.
கிருஷ்ணரின் மரண செய்தியை கேட்டு துடிதுடித்து போன பாண்டவர்கள் நாடாளும் ஆசையை துறந்து சோகத்தில் வாடினர். அப்போது அங்கு வந்து வேத வியாசகர் பாண்டவர்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறி விட்டதாகவும் அவர்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய காலம் வந்து விட்டதால் இமயமலை நோக்கி செல்லும்படியும் கூறுவார். பாண்டவர்களும் வியாசரின் சொல்லுக்கிணங்க அபிமன்யுவின் மகன் பரிசுத்துக்கு முடிசூட்டிவிட்டு துறவறம் பூண்டு இமயமலை நோக்கி பயணத்தை தொடங்குவார்கள். பாண்டவர்களும் திரௌபதியும் மலையை நோக்கி செல்லும்போது அவர்களை பின்தொடர்ந்தே ஒரு நாய் வந்தது. பாண்டவர்களின் பயணம் முழுவதும் யமதர்மன் நாய் உருவத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். இமயமலை அடைந்த பின் ஒருவர் பின் ஒருவராக உயிரை மாய்த்து கொண்டனர். முதலில் திரௌபதி, பிறகு நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன். யுதிஷ்டிரனை சொர்க்கத்திற்குள் வரவேற்க தன்னுடைய ரதத்தில் வந்து சேர்வார் இந்திரன். அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ரதத்தில் ஏறி சொர்க்கத்திற்குள் வருமாறு யுதிஷ்டிரனின் இந்திரன் கூற, அந்த நாய் எனக்கு நண்பனாகி விட்டது. என்னுடைய பயணம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்து விட்டது. அந்த நாயை விட்டுட்டு நான் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டேன் என்று யுதிஷ்டிரன் பதில் சொல்லுவார். உடனே அந்த நாய் யமதர்மனாக உருமாறியது. அனைவரும் இறந்த பிறகு சொர்க்கத்திற்குள் சென்றனர். ஆனால் யுதிஷ்டர் மட்டும் உயிருடன் பூத உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைந்தார். அங்கு சென்றதும் திரௌபதியும் தனது சகோதரர்களும் யாருமே அங்கு இல்லாததைக் கண்டு யுதிஷ்டர் அதிர்ச்சி அடைவார். அது மட்டும் இல்லாமல் துரியோதனும் அவரது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருப்பதைக் கண்டு கோபம் கொள்ளுவார். எங்கே என்னுடைய சகோதரர்கள்? அவர்களுடன் கர்ணனும் இங்கு இல்லையே என யமதர்மனிடம் யுதிஷ்டர் கேட்டதுபோது அவர்கள் நரகத்தில் இருப்பதாக யமதர்மன் பதிலளிப்பார். யமதர்மன் கூறிய பதிலை கேட்டு கோபம் கொண்ட யுதிஷ்டர், அனைத்து அதர்மங்களும் புரிந்த கௌரவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது தர்மத்திற்காக போரிட்ட எனது சகோதரர்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அல்லல் பட வேண்டும் என்று யமதர்மனை பார்த்து கேள்வி கேட்டார். அதற்கு யமதர்மன், அவர்கள் செய்த தவறுக்காக நரகத்தில் இருக்கிறார்கள் என்று கூறுவார். பாரத போருக்கு காரணமான துரியோதனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தார்கள் என யுதிஷ்டர் ரொம்ப கோபமாக யமதர்மனை பார்த்து கேட்பாரு. அதற்கு யமதர்மன், திரௌபதி தனது 5 கணவர்களின் அர்ஜுனன் மீது மட்டுமே அதிகம் காதல் கொண்டிருந்தாள். நகுலனோ தனது அழகின் மீது அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான். சகாதேவனோ தனது புத்தி கூர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டவனாக இருந்தான். பீமனோ தன் பலத்தை நினைத்து கர்வம் கொண்டதோடு உணவின் மீது எப்போதும் பேராசை கொண்டிருந்தான். அர்ஜுனன் போரில் கர்ணனை கொன்றான் என்று யமதர்மராஜன் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போனார். இந்த தவறுகள் அனைத்தையும் துரியோதனன் செய்த தவறுகளை விட மிக சிறியது தானே, பிறகு ஏன் அவர்கள் நரகத்திற்கு செல்லவில்லை என்று யுதிஷ்டிரன் யமதர்மனை பார்த்து கேட்க, அதுக்கு யமதர்மன், காரணம் அவர்கள் குருசோத்திர யுத்த பூமியில் இறந்தவர்கள். அந்த இடத்தில் தன்னுடைய சத்திர தர்மத்தை கடைபிடித்து இறந்தவர்கள் அனைவரும் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது விஷ்ணு பகவான் வழங்கிய வரம் என்றார். அப்படியென்றால் என்னுடைய மூத்த சகோதரன் கர்ணன் ஏன் இங்கு இல்லை ஏன் யுதிஷ்டிரன் கேட்க, கர்ணன் திரௌபதி சபையில் துயில் உரியப்பட்ட போது அவளுக்கு உதவாமல் இருந்தான். மேலும் தன் முழு மனதோடு கர்ணன் போரில் பங்கு பெறவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்களில் யாரையும் கொல்லவில்லை. இது சத்திரிய தர்மத்தை மீறிய அவனுடைய செயலாகும். அதனால்தான் அவனும் நரகத்தில் இருக்கின்றான் என யமதர்மன் பதிலளித்தார்.
அப்போது நான் செய்த தவறு என்னவென்று யுதிஷ்டர் யமதர்மனை பார்த்து கேட்க, பூமியிலிருந்து மேலாக வரும்போது மனித உணர்வுகளை நீ விட்டுவிட வேண்டும். ஆனால் இங்கே வந்ததும் துரியோதனன் மீது உனக்கு இருக்கும் கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே உள்ளது. இதுவே உன் தவறு என கூறுவார் யமதர்மன். தன் தவறுகளை உணர்ந்த யுதிஷ்டிரன் தான் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாக இருப்பதை நினைத்து வருத்தப்பட்டான். தன் மகன் வருத்தப்படுவதைக் கண்ட யமதர்மன் அவர்களின் தவறுகளுக்கு அவர்கள் சில காலம் அங்குதான் இருந்தாக வேண்டும் என்று கூறுவார். அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை நானும் நரகத்திலே இருந்துவிட்டு தான் தம்பிகளுடன் சொர்க்கம் போகுவேன் என்று கூறுவார். தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மகிழ்ச்சி கொள். இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எவர் ஒருவர் தன் கோபத்தை துச்சமென நினைத்து ஒதுங்குகிறாரோ அவரே வாழ்க்கையில் அவர் நினைத்ததை அடைய முடியும். இப்படிப்பட்ட பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகை விட்டு சென்றனர். துவாரகை நகரம் பாற்கடலுக்குள் மூழ்கியது. மெதுவாக தற்போதுள்ள கலியுகம் தொடங்கியது.